பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியிலே june இருபத்தி இரண்டாம் தேதி madurai யிலே mutuga pakthargal manadu மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்து முன்னணி சார்பிலே நடைபெற இருக்கின்ற இந்த மாநாட்டிற்கு தோராயமாக அஞ்சு லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அரசு தரப்பிலே பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தினார்கள். இறுதியாக நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தின் அனுமதியுடன் june இருபத்தி இரண்டாம் தேதி மிகவும் சிறப்பாக mutuga pakthargal manadu நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஆதீனங்கள் மற்றும் வலதுசாரி இயக்கங்கள் ஆகியவற்றிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் திரு யோகி அவர்கள், ஆந்திர பிரதேசத்தினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். எப்பொழுதும் இல்லாத வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து கட்சிகளின் பார்வையும் முருகன் மீதே இருக்கிறது. சனாதன தர்மத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் கூட இப்பொழுது ஆன்மீகத்தை நாடியே செல்கிறார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளின் கண்களும் இப்பொழுது முருகன் மேல் இருந்தாலும் முருகன் சனாதன தர்மத்தையும் இந்து தர்மத்தையும் வருடம் முழுவதும் எப்பொழுதும் ஆதரிக்கின்ற கட்சிகள்தான் கட்சிக்குத்தான் முருகன் அருள் புரிவார். திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மக்கள் கூட்டம் திரண்டதோ அதே போலவே madurai யிலும் திரள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.